காலமங்கலத்தை சோழமங்கலம்னு தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
வரலாற்று சிறப்புமிக்க பல கோயில்கள் கல்வெட்டுகள் அழிஞ்சதுனால பல கோயில்களோட பெருமை தெரியவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் மத்தியபுரீஸ்வர் கோயில். இது சோழமங்கலத்தில் இருக்குது. ஈரோட்லேருந்து கணபதி பாளையம் வந்தீங்கன்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வரணும், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடிஞ்ச நிலையில இருக்க இந்த கோயிலை பழமை மாறி இருக்கு. இப்போ இதை கட்டுமான பணிகள் எடுத்து ஊர் மக்கள் நடத்திட்டு இருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குலவிளக்கம்மன் ஒரு கோயில் இருக்குது சோழமங்கலம், அது பக்கத்தில் இருக்கு. அகத்தியர் பார்த்தீங்கன்னா காவிரி கரையோரம் 7 சிவஸ்தலங்களை வணங்கியிருக்காரு. அதுல நடுவுல இருக்கு, மத்தியமா இருக்கு. அதனால தான் அவர் மத்தியபுரீஸ்வர்னு குறிப்பிட்டிருக்காரு போல இருக்கு. உள்ள நுழையுமே இந்த தீபத்தூணு உள்ள பாத்துக்கோங்க. இப்ப கட்டுமான பணிகள் நடக்குது. 2 தீபத்தூண்கள் காணப்படுது பார்த்தீங்களா. அப்படியே இது பார்த்துக்கோங்க, இது பழமா மாறாம இருக்கு. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேல இருக்க கோபுரத்தை மட்டும் இடிச்சு கட்டுங்கன்னு சொன்னனால மேல இருக்க கோபுரங்கள் மட்டும் இடிஞ்ச நிலையில இருக்கு. உள்ள நுழையும் போதே லெஃப்ட்ல காவிரி கண்ட விநாயகர் இருக்காரு. எல்லா கோயில்களுமே இந்த 7 கோயில்களுமே காவிரி கண்ட விநாயகரை வச்சிருக்காங்க. நான் எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் வரேன். இப்போ ரைட்ல பாருங்க, காலபைரவர், அப்ப கிரகங்கள் இருக்கு. அப்படியே சுத்தி உங்களுக்கு ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். நான் உள்ள நுழைஞ்சப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வரல. அவர் அங்க பூஜை நடந்துட்டு இருந்தது. ஒரு 9:30க்கு மேல கோயிலை திறந்துடுறாங்க. இப்போ உள்ள பாத்துக்கோங்க, இதுதான் சிவாலயம். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா எல்லா கோயிலுமே அவர்கள் வந்து தேவியரோட தான் காணப்படுறாங்க. இது திருமண தோஷம் வந்து நீக்கிற ஸ்தலம்னு சொல்றாங்க. உள்ள நுழைஞ்சுமே பாருங்க பிள்ளையார் இருக்காரு. அப்படியே சுத்தி ஒரு வாட்டி காமிச்சிடறேன். கல்வெட்டுகள் வந்து கொஞ்சம் அழிஞ்ச நிலைமையில தான் இருக்கு. எல்லா கோயிலுமே அம்பாள் வந்து இடப்பக்கம் இருப்பாங்க. இது பாருங்க, இது வந்து வலப்பக்கம் இருக்கு. அதனால நிச்சயமா வந்து திருமண தோஷம் நீக்கிற ஸ்தலம்னு அவர் சொன்னாரு. அதோட அகஸ்தியர் பாடல் பெற்ற ஸ்தலமும் இது, தேவார பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. சிவபெருமானை பார்த்துக்கோங்க. குறிப்பிட்ட 2 குலத்தவர்கள் சண்டை போட்டுட்டு போர் மூழும்போது அவங்க தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த கோயில் பக்கத்துல வந்து அடைக்கலமா தஞ்சம் புகுந்திருக்காங்க. தன்னோட குலதெய்வத்தை வணங்கியிருக்காங்க. வணங்கின போது அந்த இடத்துல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி அவங்கள காப்பாற்றப்பட்டிருக்கு. அதனால தன் குலதெய்வத்தை குலவிளக்கம்மன் அவங்க அங்கேயே கோயில் கட்டிட்டாங்க. இந்த குலவிளக்கம்மன் பக்கத்திலே காணப்படுறாங்க. இது வந்து தான் நம்மளோட அம்பாள் பூலோகவல்லி அம்பாள். அப்படியே வந்தீங்கன்னா இங்க வந்து முருகரும் வள்ளி தெய்வானையோடய சேர்ந்து காணப்படுறாரு. இந்த கோயில் அப்படியே ஒரு வாட்டி சுத்தி காமிச்சிடுறேன். மேல இருக்க கோபுரங்கள் மட்டும்தான் அகற்றப்பட்டிருக்கு. அப்படியே பார்த்துக்கோங்க. இதுதான் முருகர் சன்னதி. மயில் வந்து நல்ல சிலை வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பாருங்க. வள்ளி தெய்வசானையோட நமக்கு ஒரு காட்சி தராரு இந்த கோயிலில். போகிறப்ப நான் உங்களுக்கு வெளியே வியூ காமிக்கிறேன். காவிரி வந்து இப்போ வற்றி போய் காணப்படுது. வெளியே போனாலே நமக்கு தெரியுது. கரையோரத்தில் இருக்க சிவாலயங்கள்ல இதுவும் ஒன்று. முருகரை பார்த்துக்கோங்க. அப்புறம் 63 வந்து சைடில் வச்சுருந்தாங்க. இது அந்த கால சிலைகள் தான், பழங்கால சிலைகள். அதுக்கு பூஜைகள் வந்து ப்ராப்பராக நடத்தப்பட்டு வருது. சிவராத்திரி அப்போவும் பிரதோஷம் அப்போவும் இங்கே இருக்க 32 கிராமம்னு சொன்னாங்க. எல்லா கிராம மக்களுமே இந்த கோயிலுக்கு வரதா சொன்னாங்க.
அப்படியே சுற்றி உங்களுக்கு ஒரு வாட்டி காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து கன்னிமூல கணபதி. பின்னாடி என்ன கேட்டிங்கன்னா பிரம்மன் வச்சுருந்தாங்க. அப்புறம் சண்டிகேஸ்வர், துர்கை எல்லாமே இருந்தாங்க. அப்படியே ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். இந்த கோயில் கோபுரங்கள் வந்து எப்படி சின்ன இதாக இருந்தால் கூட ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ அழகாக இருந்தது. இவர் தான் பிரம்மன் சன்னதி ரைட்டில் இருக்கா. இது வந்து சண்டிகேஸ்வர் சன்னதி. நான் அதை அப்படியே சுற்றி காமிச்சிடுறேன். ஆனால் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. ஒரு பேப்பர் குப்பை, ஒரு சின்ன வந்து பிளாஸ்டிக் கவர், அது கூட இல்லை. பிளாஸ்டிக் கவர் வந்து அவாய்ட் செய்யப்பட்டுள்ளது. அங்கங்கே அவங்க வந்து போர்டு ஒட்டியிருக்காங்க. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க கிராமத்து கோயிலாக இருந்தாலும். இதான் வரதராஜ பெருமாளோட தீபத்தூண். உள்ளே ரெண்டு தீபத்தூண்கள், இந்த பக்கம் ஒரு வாசல், அந்த பக்கம் ஒரு வாசல். அப்படியே வந்து பெருமாள் கோயிலை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ரொம்ப சின்ன கோயில் தான் அது. சிவாலயமாக கொஞ்சம் பெருசாக இருந்தது, இது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. உள்ளே வந்து ஆஞ்சநேயரும் பெருமாளும் தான். இந்த கோயிலையும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இரண்டு தேவியரோட நமக்கு காட்சி தரார் அவர். ரொம்ப அழகாக இருந்தது, பார்த்துக்கோங்க. வாசலே ராகு கேது வந்து ரைட்டில் இருந்தது. இதெல்லாம் பழமையான சிலைகள் தான் எல்லாமே. அப்படியே பார்த்துக்கோங்க. இது நேராக அது பெருமாள், இந்த லெஃப்டில் வந்து இந்த ஆஞ்சநேயர் இருந்தார். ஆஞ்சநேயரை தரிசிச்சுக்கோங்க. அப்படியே சுற்றி வர ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. சின்ன கோயில் தான். அது எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல கூட பிளாஸ்டிக் கவர்ஸே இல்லை. அதனால எங்கேயுமே பிளாஸ்டிக் கவர்ஸ் குப்பை எதுவுமே போட்டுறாதீங்க. இது கோயிலுக்காக வளர்க்கப்படுற வாழை மரம் அப்படின்னு அவர் சொன்னார். இங்கே பார்த்துக்கோங்க. இந்த பெருமாள் வந்து இரண்டு தேவியரோட அழகாக காட்சி தராங்க. பக்கத்துலேயே தான் குலவிளக்கம்மன் கோயில். இந்த அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம் நிச்சயமாக வரலாம். அப்புறம் இப்போ பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் கட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டோர் வந்து ஃப்ரண்ட்டில் கோயிலுக்குள்ளே இருக்க மாதிரி கட்டுறாங்க. வெளியே வச்சு கட்டலாம், அது எதுக்குன்னு தெரியல. அப்புறம் வெளியே பாருங்கள், காவிரி வந்து நல்லா வற்றி போயிருக்கு ஃபுல்லாகவே. இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், அப்படியே லைனாக காவிரி போகுது. அந்த எண்டு வரைக்கும் தண்ணி வந்து சுத்தமாக வற்றி போயிருக்கு. மற்ற டைமில் திறந்து விடும்போது பார்த்தா நல்லா இங்கே வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரோடே முழுகிற மாதிரி தண்ணி மேலே வருமா. கல்வெட்டுக்கள் அழிஞ்ச நிலையில இருக்க கோயில்களில் இதுவும் ஒன்று. நிச்சயமாக எந்தெந்த சிவஸ்தலத்துக்கு நீங்கள் இந்த ஈரோடு பக்கம் வரீங்களோ நிச்சயமாக இந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு போங்க. இப்போ பெரிய தீபத்தூண் மாதிரி ஒன்று வச்சு நடுவில் கட்டியிருக்காங்க. அதில் கிரகங்கள் சிலையெல்லாம் இருக்குது. அது ஜூம் பண்ணி.